ஆ சரிங்க, நான் அப்புறம் பேசுறேன். சிவகாமி, ஏன் உன் கோவத்துல இப்படி கேரட் மேல காட்டுற? அது என்ன பாவம் பண்ணுச்சு?
யாரும் எந்த பாவமும் பண்ணல. இருக்கிற எல்லா பாவத்தையும் நான் தான் செஞ்சேன். போதுமா?
மா, இது சின்ன முடியா இருக்கு.
ஷோ,
இது போதுமா இல்ல வேற தேங்காய் உடைக்கட்டுமா?
என்கிட்ட ஏண்டி கேக்குற? இன்னொரு தேங்காய் உடைக்கணும்னு தோணுனதுக்கு அப்புறம் தானே வந்து கேக்குற. முடி வெட்டுறதுக்கு அனுமதி கேக்குற மாதிரி நடிக்கிறீங்களா எல்லாரும்?
இவ ஏதோ கோவத்துல இருக்காமா, நீ போய் அர்ச்சனா கிட்ட கேளு போ.
ஆ
மாமா, என்ன என் பேர் அடிபடுது?
ஆ,
மா, இது
அது
மயிலே, என்ன நீ தேங்காய் உடைச்சிட்டியா? தேங்காய் நினைச்சு இப்பதான் ஒண்ணு உடைச்சேன். இருக்குன்னு தெரிஞ்சா உடைச்சிருக்கவே மாட்டேன். இதுவே போதுமே.
உன் கேள்விக்கான பதில் கிடைச்சிருச்சுல மயிலு, போய் வேலையை பாரு போ.
ம் சரிங்கய்யா.
சிவகாமி, ஏன் இப்படி சிறு சிறுன்னு இருக்க? பார்வதி கல்யாணத்தை நினைச்சா? இந்த காலத்துல காதல் கல்யாணம் எல்லாம் ரொம்ப சகஜம். இப்ப நீ வருத்தப்படுற மாதிரி என்ன நடந்துச்சுன்னு இப்படி இருக்க?
என்ன மாமா இப்படி கேட்டீங்க? பார்வதிக்கு காதல் கல்யாணம் தெரிஞ்சா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க?
ஒண்ணு இல்லைன்னாலும் அக்கம் பக்கத்துல பேசதானே போறாங்க. வேலை இல்லாத வெட்டி பயலுகளாம் பேசிட்டு தான் திரிவாங்க. அதுக்கெல்லாம் பயந்துட்டு வாழ்ந்தோம்னா அடுத்த வேளை கஞ்சி கூட குடிக்க முடியாது. முன்னெல்லாம் பொழப்பு நிம்மதியா போயிட்டு இருந்துச்சு. அதனால வெட்டியா இருந்த நேரத்துல புரணி பேசிட்டு இருப்பாங்க. இப்போ அவன் அவன் குடும்பத்தை ஓட்டுறதே பெரும்பாடா இருக்கு. இதுல மத்தவங்க குடும்ப பிரச்சனை எத்தனை நாளைக்கு பேசுவாங்க? எல்லாம் வெறும் 2 நாளைக்கு தான்.
என்னங்க பேசுறீங்க நீங்க? மத்தவங்களுக்கு பயந்து ஒண்ணு வாழ வேண்டாம். ஆனா நமக்குன்னு நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அத காப்பாத்திக்கிற மாதிரி வாழணும்ல.
நல்லா யோசிச்சு பதில் சொல்லு. மரியாதையா வாழ்ந்தா போதுமா, இல்ல நம்ம பிள்ளைங்க சந்தோஷமா வாழணுமா?
இதுல யோசிச்சு சொல்ல என்னங்க இருக்கு? ஒரு குடும்பத்தோட சந்தோஷத்துக்குள்ள அந்த குடும்பத்தோட மரியாதையும் சேர்ந்துதான் இருக்கு.
சரி, அப்படியே பார்த்தாலும் இப்ப மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்து பேசி நாம தான் இந்த கல்யாணத்தை நடத்த போறோம். இதுல உனக்கு மரியாதை குறைவா என்ன இருக்குன்னு நினைக்கிற?
கல்யாணமா?
உன்கிட்ட கேட்காம நீ முடிவு எடுக்க முடியாம உன் பொண்ணு அவளா ஒரு முடிவு எடுத்துட்டான்னு உனக்கு கோவம்.
அந்த கோபம் தப்பா மாமா? பாவம் அத்தை, பார்வதி கல்யாணத்தை பத்தி ரொம்ப கனவு கண்டு வச்சிருந்தாங்க.
அந்த கோவம் தேவையே இல்லைன்னு தாமா நான் சொல்றேன். சிவகாமி, இப்பவும் முடிவெடுக்கிற உரிமை உன்கிட்ட தான் இருக்கு. அந்த பையன் பார்வதிக்கு பொருத்தமானவனா இல்ல, அவன் சந்தோஷமா பாத்துக்க மாட்டான்னு உனக்கு தோணுச்சுன்னா நீ இந்த கல்யாணம் வேணான்னு தாராளமா சொல்லலாம்.
அது
ஆனா உன் வரட்டு கௌரவத்தை காப்பாத்திக்க எடுத்தெடுப்புலே நீ வேணான்னு சொல்லாத.
சரவணன் மாமாவும் சந்தியாவும் கோயிலுக்கு போயிருக்க இந்த நேரத்துல இந்த சம்மந்தம் வீடு தேடி வந்திருக்கு. அப்படி பார்த்தா நல்ல சகுனமா தான் எனக்கு தெரியுது.
தேடி எல்லாம் ஒண்ணு வரல, வர வச்சிருக்காங்க.
எப்படியோ வந்துட்டாங்க அத்தை. மாமா சொல்ற மாதிரி நீங்களே சரின்னு முடிவெடுத்தாலும் ஊர்ல பாட்டி என்ன சொல்லுவாங்க யாருக்கு தெரியும்? அதுவும் அவங்க பார்த்த சம்மந்தத்தை விட்டுட்டு இப்படி காதல் கல்யாணத்தை அத்தை பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
அர்ச்சனா, நீ எனக்கு வக்காலத்து வாங்குற மாதிரியே பேசுனா நீ நல்லவன்னு நான் நம்பிடுவேன்னு நினைச்சியா? உனக்கு தான் அடுத்தவங்க கஷ்டப்பட்டா குத்தாலத்துல குளிக்கிற மாதிரி குளு குளுன்னு இருக்குமே. என் அத்தை என்னை எப்படியெல்லாம் திட்டுவாங்கன்னு மனசுக்குள்ள கற்பனை பண்ணிக்கிட்டு சிரிப்பியே, அதான் இப்படி வார்த்தைக்கு வார்த்தை பேசிட்டு இருக்க.
அத்தை, நான் அந்த மாதிரிலாம் நினைக்கவே இல்ல அத்தை. என் தங்கச்சிக்கு இந்த மாதிரி ஒரு கல்யாணம் நடந்தா என்ன யோசிப்பனோ அதேதான் நானும் யோசிக்கிறேன் அத்தை. ஊர் உலகம் பாட்டி எல்லாரையும் விடுங்க அத்தை. இப்பெல்லாம் காதல் கல்யாணம் பண்ணிக்கிறவங்க ஒரு வருஷம் கூட சேர்ந்து வாழ்றதே கிடையாது. 6 மாசம் தான், அதுக்கப்புறம் ஈஸியா பிரிஞ்சு போயிடுறாங்க. பாஸ்கர் வேற பேங்க்ல வேலை பாக்குறாரு, நல்லா சம்பாதிக்கிறாரு, சிட்டில வேற இருக்காரு, நிறைய பொண்ணுங்க கூட எல்லாம் பழக்கம் வழக்கம் இருக்க வாய்ப்பு இருக்கு.
அண்ணி, என்ன பேசுறீங்க? நானும் பேங்க்ல தான் வேலை செய்யறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கும் ஜாப் பெர்மனன்ட் ஆயிடும். நானும் கை நிறைய சம்பாதிப்பேன். அப்பயும் என்னை பத்தி இப்படிதான் பேசுவீங்களா?
பேருக்கு தான் இவங்க நம்ம வீட்டு மருமக. ஆனா இங்க யாருக்கு என்ன நல்லது நடந்தாலும் இவங்களுக்கு பொறுக்கவே பொறுக்காதுடா. இப்படி ஒரு ஆள் மேல அபாண்டமா பழி போடுற புத்தி இவங்களை விட்டு போகவே போகாது. இல்ல நீ என் கல்யாணத்தை நிறுத்த தானே இப்படி மனசாட்சியே இல்லாம பேசுறீங்க?
உனக்கு மனசாட்சி இருக்கா பார்வதி?
சூப்பர் அத்தை, விட்டுறாதீங்க, நல்லா கேளுங்க. இப்பதான் எனக்கு குத்தால அருவில குளிச்ச மாதிரி இருக்கு.
உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? அப்படி இருந்திருந்தா நீ இந்த வேலைய செஞ்சிருப்பியா?
அம்மா,
ஆமா, அம்மாதான். இதோ இவர் உன்னோட அப்பா. உனக்கு 3 அண்ணனுங்க இருக்கானுங்க, 2 அண்ணிங்க இருக்காளுங்க. ஞாபகம் இருக்கா?
சிவகாமி,
என்னங்க கேக்கணும்ல? ஏன்னா இத்தனை பேர் இந்த வீட்ல இருந்தும் இவளே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து வீடு வரைக்கும் பேசுறதுக்கு வர வச்சிருக்காளே.
ஏன் இப்படி பண்ண? விடு.
அம்மா, அவங்க வருவாங்கன்னு எனக்கு சுத்தமா தெரியாதுமா. நான் யாரையுமே வர சொல்லல.
அவதான் தெரியாதுன்னு சொல்றாளே சிவகாமி.
என்னங்க நீங்க எப்படிங்க அவ சொல்றது என்ன நம்ப சொல்றீங்க? அன்னைக்கு இவ அந்த பையன் கிட்ட பேசிட்டு இருந்தது நான் என் கண்ணால பார்த்தேன். சொன்னல, ஒரு ரோஜா பூ கொடுத்த விஷயத்தையும் நான் சொன்னல, அந்த பையன் தான் இவன். அத நான் அன்னைக்கு சொன்னப்போ அர்ச்சனாவும் இவளும் சேர்ந்துகிட்டு அவன் ஏதோ அட்ரஸ் கேட்க வந்தான்னு மாத்தி சொன்னாளுங்க. அப்போ நீங்க இவள தானே நம்புனீங்க?
இப்போ இவ்ளோ பெரிய விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் உண்மை எல்லாம் வெளியில வருது. இப்போ நீங்க இவளுக்கு வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்கீங்க.
மா மா, தயவு செஞ்சு நான் சொல்றத கேளுங்கம்மா.
விடு.
இப்ப கூட உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம். நீங்க யார சொல்றீங்களோ அவங்களே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
சிவகாமி, அப்புறம் என்ன சிவகாமி, புள்ள இவ்வளவு சொல்றா இல்ல?
ஏங்க நடிக்கிறாங்க இவ. இவ கொடுத்த தைரியத்துல தானே அவங்க எல்லாம் பொண்ணு கேட்டு வீட்டுக்கு வந்தாங்க.
அம்மா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்மளை விட வசதியானவங்களா தானே தெரியுறாங்க. அப்படியே இவ சொல்லியிருந்தாலும் அந்தஸ்தை பத்தி யோசிக்கிற மாதிரிலாம் எனக்கு தெரியல. அப்ப நல்லவங்களா தானே தெரியுறாங்க.
என்னடா நீ இவளுக்கு பரிஞ்சு பேசுறியா? நீயும் யாரையாவது காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து நிக்க போறியா?
சிவகாமி, அவன் சொல்ற நியாயத்தை கூட புரிஞ்சிக்காம அவனை குற்றவாளி ஆக்குனா எப்படி சிவகாமி?
நான் வேற என்னங்க பண்ண முடியும்? என் மூத்த பையனோட கல்யாணம் பிரச்சனையாய் நின்னு போச்சு, அப்புறம் நடந்துச்சு. மூத்தவனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே ஏதோ ரெண்டாவது பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. சரி, பொண்ணு கல்யாணத்தையாச்சும் கொஞ்சம் சந்தோஷமா நடத்தலான்னு நினைச்சா கடவுள் அதுலயும் மன கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. ஏங்க மிச்சம் இருக்கிறது இதோ இவன் தான், ஆதி மட்டும்தான். இவன் கல்யாணத்துக்கு என்னென்ன காத்துக்கிட்டு இருக்கோ தெரியலையே. ஐயோ,
என்ன கலவரம் நடந்தாலும் இதுங்க ரொமான்ஸ் மட்டும் ஒரு பக்கம் நடந்துகிட்டே தான் இருக்கும்.
என்ன சரவணா என்னாச்சு? ஏன் நீங்க ரெண்டு பேரும் இப்படி மழையில நனைஞ்சு வந்திருக்கீங்க? எங்கேயாச்சும் ஓரமா நின்னுட்டு மழை விட்டதுக்கு அப்புறம் வந்திருக்க வேண்டாமா?
அதானே,
பாரு. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு தலைய நல்லா துவட்டிட்டு துணியை மாத்திக்கிட்டு சாப்பிட வாங்க.
ம். ஆ.
போமா உள்ள போமா.
இத பாரு அர்ச்சனா, நீ போய் சாப்பாடு எடுத்து வச்சிரு.
அத்தை.
பார்வதி, நீ என்ன பண்றேன்னா மயிலுக்கிட்ட இதை கொண்டு போய் கொடுத்து சீக்கிரமா சமைக்க சொல்லு.
ம், சரிம்மா.
புடி போ.
ஏங்க ஏங்க என்னாச்சுங்க? ஏங்க ஏங்க சீக்கிரம் ஈரத்துணி மாத்துங்க, தும்மல் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஜலதோஷம் பிடிச்சிக்கும். நல்லா தும்மிக்கிட்டே இருக்காங்க. மழையில நனைஞ்சது ஒத்துக்கலை போல இருக்கே. ஐயோ, ஏங்க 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 ஒரு நிமிஷம் இருங்க, உட்காருங்க. நீங்க உட்காருங்க, நான் தோட்டி விடுறேன்.
நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம் அழகாய் உடைந்தேன் நீயே அழுத்தம். நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம் அழகாய் உடைந்தேன் நீயே அர்த்தம்.
இம்மாலை வானம் மொத்தம் இருள் பூசிக்கொள்ளும் சத்தம், இங்கு நீயும் நானும் மட்டும், இது கவிதையோ?
நீதானே நீதானே என் கண்கள் தேடும் இன்பம், உயிரின் திரையில் உன் பால் பிம்பம்.
நம் காதல் காற்றில் பற்றும், அது வானின் காதில் எட்டும், நாம் கையில் மாற்றிக்கொள்ள பொன் திங்கள் விழும்.
ஐயோ, நல்லா ஜலதோஷம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, தலை ஃபுல்லா ரொம்ப பாரமா இருக்கிற மாதிரி இருக்கு.
சாம்பிராணி போட்டால் சரியா இருங்க. தலையை இன்னும் கொஞ்ச நேரம் துவட்டி விட்டுட்டு போய் நான் சாம்பிராணி எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ, சரியா போயிடும்.
சிவகாமி, எங்க போன இவ? சிவகாமி!
வரேங்க, வரேன் வரேன். என்னாச்சு? எதுக்கு எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
எவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருக்க, எங்க போன நீ?
சரி, என்னன்னு சொல்லுங்க.
சந்தியா சரவணன் இன்னும் ரெடி ஆயிட்டு வரலையா?
எதுக்காக தான் இப்படி கத்துனீங்களா? இன்னும் அவங்க வரல, எதுக்கு கேட்டீங்க?
சும்மாதான் சிவகாமி, கோயிலுக்கு போனாங்களே, என்னாச்சு எப்படி இருந்துச்சுன்னு கேட்கதான். வேற எதுக்கு நான் கேட்க போறேன்?
அவங்கள பார்த்தா நல்லபடியா பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்த மாதிரி தாங்க இருக்கு. சரவண முகத்துல கூட அவ்வளவு இருக்கும் இல்ல.
அததான் என் கண்ணால பாக்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஐயோ, என்னடா என்ன தும்பிக்கிட்டு இருக்க?
தெரியலம்மா.
டேய், என்னாச்சு உனக்கு?
ரொம்ப தும்மல் தும்மலா வருதுமா.
மழையில நனைஞ்சு வந்த இல்லடா, அதனால இருக்கும்.
நீ முதல்ல இப்படி உட்காரு.
உட்கார்றா, உட்காரு.
உட்காரு.
தொடமா அவன் தலையெல்லாம்.
சின்ன பிள்ளைங்க மாதிரி மழையில இப்படியா நனைஞ்சுக்கிட்டு வருவாங்க? எங்கேயாச்சும் ஓரமா நின்னுட்டு மழை விட்டதுக்கு அப்புறம் வரலாம்ல. காட்டு, என்ன மழையோ, அந்த மழை என் புள்ள வர நேரம் பார்த்துதான் வரணுமா?
மழையை ஏன் திட்டுற சிவகாமி?
என் புள்ளைய யாரு கஷ்டப்படுத்தினாலும் திட்டதாங்க செய்வேன். ஐயோ, சரி சரி,
நீ அப்புறமா நாள் ஃபுல்லா உட்காந்து கூட திட்டு. உன் பிள்ளைக்கு தும்மல் வந்துகிட்டே இருக்கு, ஏதாவது கஷாயம் கிஷாயம் வச்சு கொடு சிவகாமி.
குடுக்குறேங்க, நான் கசாயம் வச்சு தரேன், சரியாயிடும்.
பாரு.
ஐயா, என்னையா தும்முறீங்க? இந்த சத்தம் சமையல் கட்டு வரைக்கும் கேக்குது. ஓ, மழையில நீங்களும் சந்தியாமாவும் ஜாலியா நனைஞ்சிட்டு வந்தீங்கல்ல,
ஆமா, இவ பெரிய டாக்டரு, கண்டுபிடிச்சிட்டா.
பாரு.
ஆளை பாருங்க. போ, போய் கொஞ்சம் சாம்பிராணி போட்டு எடுத்துட்டு வா. நான் கசாயம் போட்டு கொண்டு வரேன்பா.
போ, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா. டேய் சரவணா, கோயிலுக்கு போனீங்களே, நல்லா சாமி கும்பிட்டீங்களா?
ஆ,
பொங்கல்லாம் நல்லா பொங்குச்சாடா? சந்தியா கிட்ட பேசினியாடா சரவணா? ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுனீங்களா?
அது வந்துப்பா,
சரி சரி சரி, நீ பொண்ணு சொல்ல வேண்டாம், முதல்ல தும்மல் சரியாகட்டும். ஆமா, சந்தியா நல்லா இருக்கால்ல? மழையில நனைஞ்சதுனால அவளுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல?
சந்தியாவுக்கு தான் தும்மல் இருக்கு, எனக்கு ஒன்றும் இல்லை.
ஆ,
ம், அவங்களுக்கு கசாயம் வாங்க தான் நான் வந்தேன்.
அடப்பாவி. தேறிட்ட சரவணா, நல்லா தேறிட்ட.
ம்
ஆமா, இவ்வளவு நேரம் நீ தும்முனியே, அது அத்தனையும் நடிப்பா?
ம்
சரவணா, கசாயம் எடுத்துட்டு வரேன்பா.
அப்பா அமைதியா இருங்கப்பா, பேச முடியல.
ஆ
பேச முடியலையா? ஏங்க புள்ள பேசுறதுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், நீங்க என்னன்னா பேச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆ
இந்த சரவணா, இத ஒரே மடக்குல குடிச்சிரு, கொஞ்ச நேரத்துல சரியாயிடும்.
ஒன்னும் புரியலையே.
ஆ ஆ ஆ அம்மா, இல்லம்மா, நான் இதை ரூம்க்கு எடுத்துட்டு போய் குடிக்கிறேம்மா.
குடிச்சிரு. குடிடா. ரூமுக்கா? ஒரே மடக்குல இங்கேயே குடிச்சிட்டு ரூம்ல போய் தூங்குடா, அப்ப சரியாயிடும்.
ம், சொல்லுங்க.
இரு இரு. சிவகாமி, அவன் தான் ரூம்ல கொண்டு போய் குடிக்கிறேன்னு சொல்றான்ல, விட.
மயிலு,
வந்துட்டமா.
இங்க பாரு.
சாம்பிராணி கொண்டு வா.
இந்தாங்கம்மா.
ஏ தள்ளடி, மூஞ்சி கிட்ட கொண்டு வந்து நீட்டுற.
ஐயோ, இவ ஒருத்தி.
குடு,
ஆ
போடு.
குடு அம்மா கிட்ட.
ஆ ஆ
இந்தாப்பா சரவணா, மூஞ்சிய காட்டு,
இல்ல ஆளு.
அம்மா, இல்லைம்மா, நான் ரூம்ல எடுத்துட்டு போய் போட்டுக்கிறேம்மா, அப்பதான் ரெஸ்ட் எடுக்க நல்லா இருக்கும்.
எல்லாம் சரியாயிடும். இதையும் ஒரு ரூமுக்கு கொண்டு போய் தான் போட்டுக்குவியா?
ம்.
என்னங்க இவன்? சரி, இந்த கசாயத்தையாவது இங்கேயே குடி.
ஆ, இல்லைம்மா, நான் கசாயத்தையும் இதையும் உள்ளேயே கொண்டு போய்க்கிறேன்.
எல்லாத்தையும் ரூமுக்கு கொண்டு போய் தான் செய்யணும் இவனுக்கு.
அம்மா, சாம்பிராணி போக ஃபுல்லா வேஸ்ட் ஆகுது பாரு இங்க.
ஆ, ஆமாம்மா.
சரி இந்தா, இதை கொண்டு போய் சரவண ரூம் முழுக்க போட்டு விட்டுரு.
போ.
ஏ மயிலு மயிலு, அதெல்லாம் இல்லைம்மா, நீ என்கிட்டயே கொடு, நானே எடுத்துட்டு போறேன்.
சரிங்கம்மா. என்னடாச்சு?
இல்ல, நீ உள்ள வந்து போடும்போது உனக்கு ஏதாவது ஜலதோஷம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, வீட்டில் வேற நிறைய வேலை இருக்கு, நீ வேற சின்ன பொண்ணு பாவம்.
அதெல்லாம் வராதுங்கய்யா, அதான் சாம்பிராணி புகை எனக்கும் வரும்ல.
பரவாயில்லையே பையன். சரவணா, நீ நடத்துற.
ரூம் கதவை சாத்திக்கிட்டு நான் எனக்கு மட்டும் போட்டேன்னா கொஞ்சம் ஜாஸ்தியா வரும். நீ வேற வந்து போட்டேன்னா உனக்கும் கொஞ்சம் பாதி போயிடும்ல, அப்புறம் பத்தாது இல்லையா? அதான்.
குடுத்துரு மயிலு, அவன் இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கான்.
சரி கொடுத்துரு. பாத்துப்பா, சூடா இருக்கும், கெட்டியா
பாத்துரா.
ஆ
புடி, பாத்து.
சரிம்மா, நான் உள்ள எடுத்துட்டு போறேன்.
ஐயோ
சரவணா, கஷாயத்தை கையில வாங்கின உடனே உனக்கு தும்மல் நின்னு போயிடுச்சேடா.
என்ன பாருங்க, என்னங்க நீங்க அவன் கஷ்டப்படுறதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷமா?
இல்ல இல்ல,
நீ போப்பா, போ, போய் அதை குடிச்சிரு.
ஆ சரிம்மா,
சாம்பிராணி
இல்ல இல்ல இல்ல,
ஏதாவது பேசுனீங்களா ஊதிடுவேன்.
போட்டுக்கோ.
போ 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 போ
மயிலு, அவனுக்கு இன்னும் கொஞ்சம் சாம்பிராணி கொடுத்துட்டு வா.
ஆ சரிங்கம்மா.
போ, எடுத்துட்டு வா நிறையா.
பாவம் என் புள்ள எப்படியெல்லாம் கஷ்டப்படுறான் பாருங்க.
ஏங்க இந்தாங்க இந்தாங்க புடிங்க. அம்மா கசாயம் போட்டு கொடுத்தாங்க, சாம்பிராணி மயில போட்டு கொடுத்தா.
எதுக்குங்க?
இந்தாங்க குடிங்க.
வேண்டாங்க.
அட குடிங்க. ம் இந்தாங்க இந்த கசாயத்தை குடிங்க. அட குடிங்க, இதை குடிச்சாதான் சரியாகும். குடிங்க குடிங்க. அட
ஐயோ, ரொம்ப கசப்பா இருக்குங்க. எனக்கு இது வேண்டாம். முதல்ல இதை பிடிங்க. ஐயோ ப்ளீஸ் வேண்டாம்.
ஏங்க இனிப்பா இருக்கிறது இது என்ன சர்பத்தா? கசாயம் அப்படிதாங்க இருக்கும், குடிங்க.
வேண்டாங்க ப்ளீஸ், என்னால முடியாது ப்ளீஸ்ங்க. நான் என்ன சொன்னாலும் நீங்க கேக்குறீங்க. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
இப்ப இந்த சாம்பிராணியை போட்டதுக்கு அப்புறம் இந்த கசாயத்தை குடிக்கலாமா வேணாமான்னு யோசிப்பீங்க.
ம் ம் ஆ
ஆ? திரும்புங்க, தலைமுடிக்கு சாம்பிராணி போட்டு விடுறேன்.
நினப்பு நெஞ்சு குழி வர இருக்கு, ஏன் உலகம் முழுசும் உன்னை சுத்தி சுத்தி கிடக்கு. நினப்பு நெஞ்சு குழி வர இருக்கு, ஏன் உலகம் முழுசும் உன்னை சுத்தி சுத்தி கிடக்கு. மனசுல ஒரு வித வலிதான் சுகமா சுகமா, எனக்குள்ள ஒருக்கிற ஒன்ன நீயும் நிஜமா நிஜமா. கண்ணே கண்ணே காலந்தோறும் என் கூட நீ மட்டும் போதும் போதும் நீ நாளும்.
நான் முழுசா உன்னை எனக்குள்ள புதைச்சேன், உசுரா அழகே உன்னை நித்தோ நித்தோ நினைச்சேன்.
இருங்க இருங்க இருங்க.
இப்ப பரவாயில்லையா உங்களுக்கு?
ஆ ஆமாங்க, இந்த புகைப்பட்டதும் ஒரு மாதிரி நல்லா இருக்குங்க.
ஆ
எனக்கு மூக்கு அடைஞ்சிருந்துச்சுல்ல, அது கூட சரியாயிடுச்சு.
ம் இந்தாங்க கசாயத்தை குடிங்க.
ஐயோ வேண்டாங்க ப்ளீஸ். இப்பதானே நீங்க ரொம்ப நல்லவரு, உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், கசாயத்தை குடிங்க.
நான் குடிக்க மாட்டேன். இதுல மனுஷன் குடிப்பானா? ஏங்க?
அப்ப குடிக்கிறவன்லாம் மனுஷன் இல்லையா? ஏங்க எத்தனை தும்மல் போட்டீங்க? குடிச்சாதாங்க சரியாகும். குடிங்க. அட குடிங்கன்றேன், குடிங்க குடிங்க. ஆ,
ஐயோ வா மயிலு, நீ தான் சாம்பிராணி போட்டு கொடுத்தியா?
ஐயா,
ரொம்ப thanks மயிலு.
உங்களுக்கா உங்களுக்கா அம்மா ஜலதோஷம்? ஐயா அங்க வந்து சாம்பிராணி வேணும் கஷாயம் வேணும்னு கேட்டு அப்படி தும்முனாரு. ஐயாக்கு ஜலதோஷம் பிடிச்சிருக்குன்னு தானே நாங்க நினைச்சிட்டு இருந்தோம்.
நாங்க நினைச்சோமா?
நான், அம்மா, பெரிய ஐயா எல்லாருமே தான். ஐயா உங்களுக்குன்னு சொல்லாம எங்களை ஏமாத்தி சந்தியானிக்கு தான் நீங்க வாங்கிட்டு வந்தீங்களா?
ஏங்க நிஜமாவா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, எனக்கும் தானே ஜலதோஷம்.
ஐயா இது டுபாக்கூர் தும்மலு, ஒரிஜினல் கிடையாது.
டேய், ம் ம் சாம்பிராணி போக போட்டாச்சுல்ல, அதோட ஒரிஜினல் தும்மெல்லாம் போயிடுச்சு. உனக்கு இப்ப என்ன வேணும்?
அம்மா இன்னும் கொஞ்சம் கஷாயம் வேணுமான்னு கேட்க சொன்னாங்க.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், இதுவே போதும்னு சொல்லு.
அப்போ ஐயாவுக்கு
இதை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே குடிச்சுக்கிறோம், நீங்க போலாம்.
ஒரே டைம்ல ரெண்டு பேரும் மாறி மாறி குடிச்சுக்க போறீங்க. ரைட்டு. ஐயா அப்படியே ஜலதோஷம் பிடிச்ச மாதிரி கஷ்டப்பட்டு ஆக்ட் பண்ணி கசாயம் வாங்கிட்டு வந்தாரு. சீக்கிரமா ஃபுல்லா குடிச்சிருங்க. என்ஜாயி என்ஜாமி, வாங்கோ வாங்கோ என்ஜாயி, என்ஜாய் பண்ணுங்கம்மா.
ஏய் மயிலு, அடி வாங்க போற நீ. போ மரியாதை போ, போன்னு சொல்றேன்ல, போ போ போ, ஃபாஸ்டா போ.
அம்மா ஐயாக்கு.
இந்தாங்க இந்த கசாயத்தை குடிங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
ஏங்க
நீங்களே குடிங்க.
ஏங்க பாவம், இவர் எனக்காக என்னெல்லாம் செய்யறாரு. இவர் மனச நான் தான் இன்னும் புரிஞ்சுக்கவே இல்லை. லூசு. ஐயோ சீக்கிரமா எப்படியாவது ஒரு மனசை சரி பண்ணணும்.